திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, அதில் மீனவ சமூக மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துகின்ற நடவடிக்கையாக வாக்குறுதி எண்கள் நூற்றி பதினான்கு முதல் நூற்றி முப்பத்தி ஆறு வரை இருபத்தி இரண்டு தேர்தல் வாக்குறுதிகளை வாரி வழங்கி இருக்கின்றார்கள். அதில் நிறைவேற்றப்பட்டது எத்தனை, காற்றில் கரைந்து போனது எத்தனை என்பது குறித்து இப்பொழுது பார்ப்போம். அலைகடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர் இங்கே. இப்படித்தான் மீனவர்களுடைய வாழ்க்கை. இன்னும் ஒருபடி மேலே சென்று ஒரு நாள் வருவார், ஒரு நாள் போவார், ஒவ்வொரு நாளும் துயரம், ஒரு ஜான் வயிறை வளர்ப்பவர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம் என்று புரட்சித் தலைவர் MGR அவர்கள் தனது படகோட்டி